அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சிலர் இருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மா என்று ஆரம்பிப்பதற்குள்ளே நேரா நிக்க மாட்டாங்க. எங்க இருப்பாங்கன்னு பார்த்தா சிலர் காலுக்கடியில் புதைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த வீர வணக்க நாள் நடத்துவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியவில்லை. மன்னிப்பு கடிதம் என் மயிருக்கு சமம், தமிழ் என் உயிருக்கு சமம். அந்த உயிரை நான் துச்சமென தூக்கி எறிவேன், எடுத்துட்டு போடா அப்படின்னு தன் உயிரை விட்டவர் தான் அந்த நடராசன். அதே 41 பேர் தன்னை பார்க்க வந்த 41 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு பின்னங்கால் பிடரியில அடிக்க ஓடி போனவன் எல்லாம் தலைவன் அல்ல. மொழிப்போர் வீரர்கள் இறந்து இத்துணை வருடங்களான பின்னும் அவர்களை தன்னுடைய உடன்பிறப்புகளாக நினைத்து அவர்களுடைய குடும்பங்களுக்கு இன்றளவும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் மட்டும்தான் தன்மான தமிழினத்தின் தலைவர்களாக இருக்கின்றார். தன்னுடைய தமிழ் மொழிக்கு சிதைவு வந்து விடக்கூடாது என்று தன்னுடைய கரு சிதைவை தாங்கிக் கொண்ட பெண்கள் தமிழ்நாட்டின் பெண்கள் என்று. அப்படிப்பட்ட பெண்களின் வழி வழி வந்த மர தமிழினம் எங்கே போனது? இன்று என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு நடிகனுக்கு ஓட்டு போடலன்னா என் வீட்டுல இருக்க 9 பேருக்கு விஷ வச்சு கொள்ளுவேன்னு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழினமா? கருத்தியல் ரீதியான பொதுக்கூட்டம் இது எங்கிருந்து ஆரம்பித்தது? திமுக இதிலிருந்து தான் தோன்றியதா என்று கேட்டால், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று அண்ணா முன்மொழிந்தார். இது நீதி கட்சியிலிருந்து தொடங்கிய வரலாறு, வெறும் திமுகவில் மட்டுமிருந்து தொடங்கிய வரலாறு கிடையாது. இந்த மண்ணுக்காக உயிரை விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று தன் இன்னுயிரை நீத்தவர்கள் பலர். அந்த வீர தியாகிகளுக்கு தான் இன்று வீர வணக்க நாள். ஏன் அதை இன்று கொண்டாடுகின்றோம்? அதற்கான முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இதனுடைய நான் வரலாற்று பக்கங்களையும் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் இணைத்து பேச வேண்டும் என்று நான் விருப்பப்படுகின்றேன். முதன் முதலில் இந்த போராட்டம் சுதந்திரத்திற்கு முன்பாகவே தோன்றியது. முதலில் களத்தில் உயிரை நீத்தவர்கள் நடராசன் மற்றும் தாழமுத்து அவர்கள்தான். ஏன் இன்றும் நாம் அவர்களை நினைவு கொண்டு பேச வேண்டியதாக இருக்கின்றது? இங்கு உயிரை விட்டவர்களை எல்லாம் நாம் நினைவு கொண்டு பேச வேண்டுமா என்று கேட்டால், அவர்கள் என்ன காரணத்திற்காக எப்படி உயிரை நீத்தார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நடராசன் அவர்கள் போராட்டம் செய்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது சிறையில் காவல்துறையினரின் அடக்குமுறையால் அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்.
உங்களுக்கு உயிர் பிழைக்க வேண்டுமென்றால் மருந்து நாங்கள் தருகிறோம், ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என்று கேட்டார்கள். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால், நடராசா நீ ஒரு மன்னிப்பு கடிதம் மட்டும் எழுதி கொடு, இனிமே நான் இந்திக்கு எதிராக போராட மாட்டேன் அப்படின்னு, தமிழுக்காக போராட மாட்டேன்னு நீ எனக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு, உன்னை உயிரோட விட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நடராசன் கூறிய வார்த்தை, மன்னிப்பு கடிதம் என் மயிருக்கு சமம், தமிழ் என் உயிருக்கு சமம், அந்த உயிரை நான் துச்சமென தூக்கி எறிவேன், எடுத்துட்டு போடா அப்படின்னு தன் உயிரை விட்டவர் தான் அந்த நடராசன். அதே பாணியில் உயிரை விட்டவர் தான் தாளமுத்து. ஆனால் இன்று அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சிலர் இருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மா என்று ஆரம்பிப்பதற்குள்ளே நேரா நிக்க மாட்டாங்க. எங்க இருப்பாங்கன்னு பார்த்தா சிலர் காலுக்கடியில் புதைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த வீர வணக்க நாள் நடத்துவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியவில்லை. அடுத்ததாக முக்கியமாக ஜனவரி 25ஆம் நாள் நாம் இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்தை நடத்துகின்றோம். ஏனென்றால் இன்றுதான் முதன்முறையாக தன்னுடைய உயிரை தீக்கு இரையாக்கி இறந்து போனார் கீழ்ப்பழுவூர் சின்னசாமி அவர்கள். இங்கிருக்கும் எல்லோரும் இங்கு இருக்கக்கூடிய புகைப்படங்களை நாம் பார்க்கிறோம். இதில் இருக்கும் எல்லோருக்கும் வயது என்னவாக இருக்கும்? 22, 24, 25, 27. பால்மணம் மாறாத வயதிலிருந்து தள்ளாத வயது வரை அத்துணை பேரும் தமிழுக்காக உயிரை விட்டு நின்றார்கள். அதில் முதன் முதலாக தன்னை தீக்கு இரையாக்கி கொண்ட இளைஞன் தான் கீழ்ப்பழுவூர் சின்னசாமி அவர்கள். அன்று தொடங்கிய இந்த போராட்டம் தீ பரவட்டும் என்று தமிழ்நாடு முழுக்க தீயாக பரவியது. அதனால்தான் முதன் முதலில் இந்த போராட்டம் தொடங்கிய நாளை நாம் இன்று வீரவணக்க நாளாக தொடங்குகின்றோம். எல்லோரும் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படமான பராசக்தி படத்தை பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த படத்துல ஒரு மிகச்சிறந்த வசனம் ஒன்று இருக்கும். அது நம்முடைய பாரதிதாசன் அவர்களுடைய கவிதை வரிகள் தான். செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு என்று அவர் பேசியிருப்பார். செந்தமிழை காக்க பெருஞ்சேனை ஒன்று தேவை என்று அன்று பாரதிதாசன் பாடினார். இன்று நான் கூறுகிறேன், செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு. அந்த சேனை தான் திராவிட முன்னேற்ற கழகம். தீக்கு இரையாக்கி கொண்டார்கள் தன்னை. இந்த மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று விஷம் குடித்து இறந்து போனார்கள். துப்பாக்கிகளை மார்பில் வாங்கி கொண்டு இறந்து போனார்கள். இங்கு பெண்கள் நிறைய நிறைந்திருக்கிறீர்கள். நான் இங்கு இத்தனை பேருடைய முன்னிலையிலும் என்னுடைய வேண்டுகோளாக ஒரு சிறிய வேண்டுகோளை வைக்கின்றேன். எல்லா இடங்களிலும் நம்முடைய கட்சி மேடைகளிலும் என்றும் மொழிப்போர் தியாகிகளின் வீர வணக்க நாள் கூட்டங்களில் ஆண்களை மட்டும்தான் பார்க்க முடிகிறது. நிச்சயம் அடுத்த வருடம் இந்த மொழிப்போர் தியாகத்திற்காக உயிரிழந்த பெண்களின் புகைப்படங்களும் சேர்க்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை நான் இந்த மேடையில் வைக்க ஆசைப்படுகிறேன்.
நாம் இங்கு புகைப்படங்களில் இருக்கக்கூடியவர்களின் வரலாறுகளை தெரிந்திருக்கிறோம். இன்னொரு மிக முக்கியமான ஒரு பெண்ணின் வரலாறை நாம் காண தவறி இருக்கிறோம். இந்த மொழி போருக்காக ஒரு பெண் தான் கர்ப்பிணியாக இருந்து கொண்டு இந்த மொழிக்காக வந்து நின்றாள். அவர்களை அத்துணை கயவர்களும் எட்டி உதைத்தார்கள். அண்ணா எப்பொழுதும் சொல்லுவார், தன்னுடைய தமிழ் மொழிக்கு சிதைவு வந்து விடக்கூடாது என்று தன்னுடைய கரு சிதைவை தாங்கிக் கொண்ட பெண்கள் தமிழ்நாட்டின் பெண்கள் என்று. அப்படிப்பட்ட பெண்களின் வழி வழி வந்த மரத்தமிழினம் எங்கே போனது? இன்று என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு நடிகனுக்கு ஓட்டு போடலன்னா என் வீட்டுல இருக்க 9 பேருக்கு விஷ வச்சு கொள்ளுவேன்னு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழினமா? தமிழர் காத்து வந்ததா? இப்படி இன்றைய நிலையில் நாம் தமிழின் நிலையிலிருந்து சற்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த கருசிதைவை சந்தித்த பெண் வேறு யாருமல்ல, அவருடைய பெயர் தனலட்சுமி என்பதாகும். இது போல எத்தனையோ பெண்மணிகள் தங்களுடைய குழந்தைகளை இழந்திருக்கிறார்கள், கணவன்மார்களை இழந்திருக்கிறார்கள், மொழிக்காக தன்னுடைய உயிரை துச்சம் என கொடுத்திருக்கிறார்கள். 41 பேர் தன்னை பார்க்க வந்த 41 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு பின்னங்கால் பிடரியில அடிக்க ஓடி போனவன் எல்லாம் தலைவன் அல்ல. மொழிப்போர் வீரர்கள் இறந்து இத்துணை வருடங்களான பின்னும் அவர்களை தன்னுடைய உடன்பிறப்புகளாக நினைத்து அவர்களுடைய குடும்பங்களுக்கு இன்றளவும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் மட்டும்தான் தன்மான தமிழினத்தின் தலைவர்களாக இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு பல கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் நடத்துறாங்க. அந்த கட்சிகள்லாம் நடத்தட்டும். ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, 1986 இந்த மொழி போராட்டம் பல கட்டங்களாக நடந்தது. 1934 இருந்து தொடங்கி இன்று வரைக்கும் நீங்க சரியா அந்த காலகட்டங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைமுறைக்கும் 20 வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த போராட்டம் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அவங்க உங்களை விட போறது கிடையாது. இந்த தலைமுறை ஏத்துக்கலன்னா அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் திணிப்பேன் அப்படின்னு 20 வருஷங்களுக்கு ஒரு தடவை இந்த போராட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு. 1986 நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிவு 17 உடைய நகலை எரித்ததற்காக 10 சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த பதவியில் இருந்து நீக்கிய அதிமுக அரசுக்கு, அந்த அதிமுக கட்சிக்கு என்ன தகுதி இருக்கிறது இன்று இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு? அவர்களுக்கு மொழி, இந்த போராட்ட வீரர்களை பற்றி தெரியுமா? அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்று, மொழிக்காக என்ன செய்தது இந்த திராவிடர் கழகம்? வெறும் மொழிப்போர் வீரர்களை மட்டும் நாம் கொண்டாடி கொண்டிருந்தால் போதுமா? அவர்களுடைய நினைவு நாளில் மட்டும் நான் அவர்களை நினைத்து விட்டால் போதுமா? இந்த தமிழுக்காக நாம் என்ன செய்தோம்? எல்லாரும் சொல்கிறார்கள் இவர்கள் இந்த மொழி போராட்டத்தை தமிழை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்று. நன்றாக நினைத்து பாருங்கள், தமிழுக்கு யார் செய்தது அதிகம் என்று. பிள்ளையாருக்கு எலின்னு ஒரு வாகனம் இருக்கு.
முருகருக்கு கேட்டா மயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு வாகனம் இருக்குல்ல. இந்த உலகமறிய தமிழை உயர்த்தி பிடித்த திருவள்ளுவருக்கு ஒரு வாகனம் இருக்க வேண்டும், அது அரசு பேருந்தாக இருக்க வேண்டும் என்று அத்துணை அரசு பேருந்துகளிலும் திருக்குறளை எழுத வைத்தவர் நம்முடைய கலைஞர். திருக்குறள் இல்லாத அரசு பேருந்துகளை நாம் இன்று பார்க்க முடியாது. இந்த திருவள்ளுவர் சிலையை தொடங்குவதற்கு 2000இல் தான் அந்த பணி முடிந்தது. அதற்கு 10 வருடங்களுக்கு முன்பே நம்முடைய கலைஞர் அவர்கள் இதை தொடங்கிவிட்டார். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்களால் அதை செய்ய முடியவில்லையே. ஏனால் அவர்களுக்கு தமிழை பற்றியும் தமிழரை பற்றியும் எந்த கவலையும் கிடையாது. தான் ஆட்சியிலிருந்து வெற்றி பெற்று விட்டால் மட்டும் போதும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். தமிழுக்காக தொண்டு செய்ததனால் என்னவோ கலைஞர் அவர்களால் மட்டும்தான் அந்த சிலையை கன்னியாகுமரியிலே நிறுவ முடிந்தது. அதன் வெற்றி பலன்தான் வெள்ளி விழா நடந்த பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தது. தளபதியால் மட்டும்தான் அதை நிகழ்த்தி காட்ட முடியும். அடுத்ததாக இப்போ நம்மளுடைய காலகட்டத்தில் இதுவரை நடந்த மொழி போராட்டங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள், நம்மளுடைய அப்பா தாத்தாவாக இருக்கக்கூடியவர்கள் எதிர்த்து நின்று விட்டார்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்க மொழி போராட்டத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? இங்கு இளம் தம்பிமார்கள் இருக்கின்றீர்கள், தங்கைகள் இருக்கின்றீர்கள், என் அண்ணனை போன்றவர்கள் இருக்கின்றீர்கள். இன்று நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களிடையே இந்தி திணிக்கப்படுகிறதே, இதை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாமா? ஆளுநர் அவர்கள் இது தமிழ்நாடு அல்ல தமிழகம் என்று சொன்ன போது ஏன் இந்த தம்பிமார்கள் வீதிகளில் இறங்கி போராடவில்லை? உங்களின் தமிழ் உணர்வு எங்கே போனது? இது தமிழகம் அல்ல, எப்பொழுதும் இது தமிழ்நாடுதான். இந்த உணர்வு உங்களிடத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் நீங்கள் படியுங்கள், எதை வேண்டுமானாலும் நீங்கள் சாதியுங்கள். இந்த மண், இந்த மண்ணின் மொழியை காப்பாற்றுவதற்கு என்றும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்று இருக்கக்கூடிய அரசாங்கம் இங்கு எப்படி இந்தி திணிப்பை திணிக்க வேண்டும் என்று நாம் அதை எதிர்ப்பதற்கு வளர்ச்சி அடைகிறோமோ இல்லையோ, ஆனால் அதை நம்மிடத்தில் எப்படியெல்லாம் திணிக்க வேண்டும் என்று அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை சிந்தனை செய்யுங்கள். இங்கு இருக்கக்கூடிய அவர்கள் காட்டுகின்ற இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதிலிருந்து எல்லாம் நீங்கள் மீண்டு வாருங்கள். இங்கு மும்மொழி கொள்கையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அனைவரும் ஹிந்தி கற்க வேண்டும் என்று நம்மை கட்டாயப்படுத்துகிறார்கள். அதை என்னால் செய்ய முடியாது, இருமொழி கொள்கையில் தான் நான் உறுதியாய் நிற்பேன் என்று சொன்னால் உனக்கு நான் கல்விக்கு பணம் தர மாட்டேன் என்று நம்மளுடைய நிதியை நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இந்தியால நவோதயா என்ற பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இந்த திட்டத்தை நாம் என்றுமே ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனா மும்மொழி கொள்கையில, புதிய கல்விக் கொள்கையில PM Sri அப்படின்ற பள்ளிக்கூடங்கள் நிச்சயமாக உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல PM Sri பள்ளிக்கூடங்கள்ல 22 பள்ளிக்கூடங்கள்ல தமிழை கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் இல்லை.
தமிழ்நாட்டில தான் பள்ளிக்கூடம் இருக்கு, 22 தமிழ் ஆசிரியர்கள் உனக்கு கிடைக்கல. அப்ப அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். இதையெல்லாம் நீங்க சிந்திக்க கூடாது, இதையெல்லாம் நீங்க யோசனை செஞ்சிடவே கூடாது என்பதற்காகத்தான் புதிதாக ஒரு நடிகரை இறக்கிவிட்டு அவர் கட்சி தொடங்குவதாகவும் அதற்கு அவருக்கு பல பிரச்சனைகள் வருவதாகவும் நம்மை திசை திருப்பி இதையெல்லாம் இவர்கள் சாதிக்க நினைக்கிறார்கள். நம்முடைய முதல்வரும் இளந்தலைவர் அவர்களும் இருக்கும் வரை அதை அவர்களால் என்றுமே சாதிக்க முடியாது. நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதுதான். கீழடி அகழ்வாராய்ச்சியை பற்றி நம் எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் பார்த்திருக்கிறோமா? இன்று மோடி அவர்கள் சமீபமாக நம்முடைய மாநிலத்திற்கு வருகை தந்தார். இங்கு வரும்போது தேர்தல் வரும் பொழுது மட்டும் என்ன சொல்கின்றார்? தமிழ்தான் உலகத்தின் சிறந்த மொழி. ஒரு திருக்குறளோட ஆரம்பிப்பார். அந்த தமிழ்தான் உலகத்தோட சிறந்த மொழி, தமிழர்கள் முன்னேற்றம் அடைந்தால்தான் இந்தியா முன்னேற்றம் அடையும், தமிழ்நாடு தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு இங்க வந்து பேசி கொண்டிருக்கிறார். இதே முதல்வர் ஒரிசாவுல என்ன சொன்னாரு? தமிழர்கள் திருடர்கள், திருடனோட கையில சாவி இருக்கலாமான்னு கேட்டார். அப்ப ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவர்களுக்கு வாக்குகள் மட்டும்தான் முக்கியம். அந்த வாக்குக்காக எத்தனை கேவலமான நிறங்களாகவும் அவர்களால மாற முடியும். ஏன்னா அவர்களுடைய காவி நிறத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக. இங்க வந்து தமிழர்கள் தான் முன்னேறணும்னு சொல்றார். இப்ப சமீபமா பாலி என்ற மொழிக்காக 2500 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்காரு. பாலின்ற மொழி என்ன தெரியுமா? புத்தர் இருந்தார் இல்லையா, நம்மளுடைய நாட்டுல புத்தர் வாழ்ந்த காலத்துல புத்தர் பேசிய மொழி பாலி. அந்த மொழிக்கு எழுத்துருவம் கிடையாது, வெறும் ஒரு நம்ம பேச்சு வழக்குல பேசக்கூடியதான். ஆனா இன்னைக்கு அந்த பாலி மொழியை யாராவது பேசுறாங்களான்னு கேட்டீங்கன்னா 2 பேர் அல்லது 3 பேர் தான் பேசுறாங்க. அந்த மொழியை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று 2500 கோடி ஒதுக்கிய ஒன்றிய அரசுக்கு இந்த உலகத்தின் முதல் மூத்த இனம் தமிழ் குடிதான் என்று கீழடி அகழ்வாராய்ச்சியில் நாம் நிரூபித்தோம். அதை அவர்களால் வெளியிட முடியவில்லையே. ஏன் இங்க வந்து இதை வெளியிட முடியாம கீழடி அகழ்வாராய்ச்சி நம்ம சான்றோட கார்பன் டேட்டிங் மெத்தட்ல நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த தமிழினம் வாழ்கிறது என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை நிரூபித்து காட்டினார். அதை இந்த இந்திய அரசாங்கம், இந்த ஒன்றிய அரசு அதை ஏன் வெளியிட மறுக்கிறது? பாலிக்கு 2500 கோடி உங்களால் ஒதுக்க முடிகிறதுனா இந்த தமிழுக்கு ஏன் உங்களால் ஒதுக்க முடியவில்லை அப்படின்ற கேள்வியை நான் மட்டும் இல்லை, இங்க இருக்க அத்தனை இளைஞர்களும் தம்பிமார்களும் கேட்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தில் நான் உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஆளுநர் அவர்கள் நம்முடைய சட்டமன்றத்துக்கு வருகை தரும் போதெல்லாம் வரும்போதெல்லாம் ஒரு பிரச்சனையோட வருவார். ஃபர்ஸ்ட் தமிழகம்னு மாத்தணும் பாரு. அதற்கு பிறகு என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுல தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் அப்படின்ற வரிகளை விட்டுட்டாங்க. கேட்டா நாங்க மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னார். மறந்து போன வரியில இருக்க திராவிட மாநிலத்தை தானே நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு மறந்து போகலையா? இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. என்னன்னு, சட்டமன்றம் முதல்ல ஆரம்பிச்ச உடனே தேசிய கீதம் தான் முதல்ல பாடப்படணும், அதற்கு பிறகுதான் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட வேண்டும் என்று. ஆளுநராக இருந்தாலும் சரி, இந்த இந்தியாவை தான் ஆண்டு கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருக்கின்ற சர்வாதிகார மோடியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்துதான் முதன் முதலில் பாடப்படும். அதை கேட்டு இருப்பதாக இருந்தால் சட்டப்பேரவையில் நில்லுங்கள், இல்லை என்றால் வெளிநடப்பு செய்து கொண்டே இருங்கள். உங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எங்கள் தலைவருக்கும் இளந்தலைவருக்கும் கிடையாது. தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வர வேண்டும். தமிழாய்ந்த பகைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வந்திடுதல் கூடாது. இது பாரதிதாசன் அவர்களின் கவிதை வரிகள். நன்றாக யோசித்து பாருங்கள். இங்கு தமிழாய்ந்த தமிழனாய் இருக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான். நீங்கள் வாக்களிக்கும் போது இதை நினைத்து வாக்களியுங்கள். உங்கள் மனங்களில் எல்லாம் இந்த மொழியின் உணர்வு இருக்கிறது என்றால், இந்த மண்ணுக்காக நான் இருக்கின்றேன். என்னுடைய அப்பாவும் என்னுடைய முன்னோர்களும் எப்படி இந்த மொழியை காப்பாற்றுவதற்காக உயிரை துச்சமென கொடுத்தார்களோ அதே மொழிக்காக நான் நிற்பேன், ஒருபோதும் மொழியை சிதைய விட மாட்டேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். தாழ பறக்காது எங்கள் தமிழ் கொடி. ஆம், ஏனெனில் அந்த கொடியை தாங்கி நிற்பது உங்கள் பக்கமெங்கும் வீசி நிற்கக்கூடிய கருப்பு சிவப்பு என்ற இரு வண்ணத்தை தாங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி. அந்த கொடியை நீங்கள் இறுக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் இறுக பற்றவில்லை என்றாலும் அந்த கொடி உங்களை என்றும் இறுக பற்றி கொள்ளும். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதல்வராய் வர வேண்டும். அந்த ஒரே தகுதியுடைய முதல்வர் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் என்று நினைவில் வைத்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.